அன்பானவர்களுக்கு வணக்கம். இந்த பதிவானது சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றியது. இப்போ வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாள்லேருந்து, அதாவது இருபத்தொம்போது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து சுக்கிரன்கிற கிரகம் உச்சகதியில் மீனராசியில் பெயர்ந்திருக்கு. இப்போ வரக்கூடியது சுக்கிரன் வக்கரகதியில் இருக்குது. எத்தனை நாள் இருக்குது? பொதுவாக சுக்கிரன் வந்து இருபத்தேழு நாட்களுக்கு ஒருக்க, முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு ஒருக்க, முப்பத்தைந்து நாட்களுக்கு ஒருக்க மாறிடும். சூரியன் நகரும்போது சுக்கிரனும் நகர்ந்து போயிடும். இதுக்கு விஞ்ஞான அடிப்படையில் டிகிரி, பாகை இப்படிலாம் சொல்லுவோம். அட்சர ரேகை, பூமத்திய ரேகை இப்படிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது புதனும் சூரியனும் ஒன்றாக இருந்தால் புத ஆதித்ய யோகம்னு சொல்கிறோம். ஆனால் சுக்கிரனுக்கு அப்படி எந்த யோகமும் கிடையாது. ஆனால் சுக்கிரன் உச்சத்தில் போகிறது மீனத்தில். சூரியன் அங்கே வந்து பங்குனி மாதம் வந்துடுதுன்னா சூரியனுக்கு அருகில் சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிடுது. இந்த அஸ்தமனம்னு சொன்னால் அதுக்கு ஒரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும். எப்படின்னா, குரு அஸ்தமனம் என்று சொல்லப்படும் காலங்களில் அதிகபட்சம் சுபகாரியங்கள் பண்ணவே கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த ருக்வேதம்னு சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு பிராமணர்களுக்கு இல்லை முக்கியமாக இந்த ஆன்மீகத்தை ரொம்ப கடைபிடிக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. அதே போல் சுக்கிரன் மற்றவங்க எல்லாத்துக்கும், அதாவது பிராமணர்களை கூட ருக்வேதமாக இருக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கணும். மற்றவங்க எல்லாருமே சுக்கிரன் அஸ்தமன காலத்தை தவிர்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனம்னா எப்படி வரும்? சூரியனும் சுக்கிரனும் ஒரே நேர்கோட்டில் அருகருகில் இருக்கும் பொழுது சுக்கிரன் அஸ்தமனம். அதே போல் யோகினி எதிரில் இருக்கும்போது பிரயாணங்களை தவிர்க்கணும். அது சுக்கிரனை வச்சு தான் அந்த யோகினிலாம் சொல்கிறது. இதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. அது ஒரு சில பேருக்கு பக்காவாக வேலை செய்யும். அது ஜாதக ரீதியாக சுக்கிரனோ சூரியனோ ஒரு அஷ்டமஸ்தானத்திலேயோ மூ ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடிய இடத்துல இருந்து பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யும். மீனத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த உச்சத்தில் இருந்து பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பயங்கரமான சிரமத்தைப்படுவாங்க. கொஞ்சம் பயங்கரமான விஷயம் சிரமம். அதே போல் கன்னியில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் திருமணம் பண்ணுறதே பெரிய பிரயத்தனம், ரொம்ப பெரும்பாடாகும். அப்படி பண்ணினாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிரமங்கள் இருக்கும். சுக்கிரன் மற்ற இடத்துல இருந்தால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மீனத்தில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, கன்னியில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, இந்த சுக்கிரனுக்கு கொஞ்சம், அதாவது என்ன சொல்லலாம், அதுக்கு அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா கொஞ்சம் கோபம்னு சொல்லலாம். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடோ இல்லை அது ஒரு தோஷமாக வச்சுட்டா அந்த தோஷத்தினுடைய வெளிப்பாடோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இதை நான் சொல்லக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிரன் வக்கரகதியில் உச்சகதியில் பன்னெண்டு ராசிக்கும் என்ன பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறது. இது சற்று ஏறக்குறைய இப்போ இருபத்தொம்போது ஒன்று இருபத்தஞ்சி தை பதினாறு சுக்கிரன் வக்கரகதி. இது மாசி மாதம் பஞ்சமின்னு சொல்லக்கூடிய திதியில் நாலு மூணு இருபத்தஞ்சில் வக்கர ஆரம்பம். அதுக்கப்புறம் வைகாசி பதினேழு முப்பத்தொன்று அஞ்சில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் அந்த சுக்கிரன் வக்கரகதி நிவர்த்தி ஆகுது. அது வரைக்கும் சுக்கிரன் வக்கரகதியில் தான் இருக்கும். அதே போல் அதே ராசியில் இது ஏன் இது ஒரு விசேஷமான ஒரு பலனாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மீனத்தில் இப்போ மாசி மாதம் தை மாதம் விட்டுருங்க, மாசி மாதம் விட்டுருங்க, பங்குனி மாதம் மீனத்தில் சூரியன் புதன், புதனும் வக்கரகதியாக வருது. புதன் எப்போ வக்கரகதியாக வருது? ரேவதி நட்சத்திரத்தில் வக்கர ஆரம்பமாக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்போ நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன வருது? மாசி மாதம் ரெண்டுமே வக்கரகதி. புதன் வந்து கடந்த டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பூசத்திலேருந்து புனர்பூசத்தில் புதன் வக்கரகதியாக இருந்தது. அடுத்தது ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு போன புதன் திரும்ப பூரட்டாதி ஒன்றாம் பாதத்துக்கு வரைக்கும் வக்கரகதி ஆயிடும். ஆக இது ரெண்டு கிரகங்களும் வக்கரகதி பலன்களை கொடுக்கும். அது என்ன பலன்கிறத இப்போ பன்னெண்டு ராசிக்கும் அடுத்து உங்களுடைய ராசி பலனாக பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த சுக்கிரன் வக்கரகதி பயிற்சி அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஒரு அதீதமான சந்தோஷமான நேரம், பெரிய ராஜயோகம் இருக்குது. இதுவரை நீங்கள் பட்ட கட்டங்களெல்லாம் கொஞ்சம் இதுக்காகவே அந்த கட்டத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காகவே இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு வக்கரகதியில் வராருன்னு நீங்கள் நினச்சிக்கணும். வக்கரகதி தான், ஆனால் அவர் இருக்கக்கூடிய இடம் பதினோராம் இடம். ரொம்ப லாங் டைம் அந்த இடத்துல இருக்கார். இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிரும், கிடைக்கணும்.
எதுக்கு சொல்கிறேன், உதாரணத்துக்கு இப்போ கணவன்கிட்ட ரெகுலராக சண்டை போட்டுகிட்டே இருந்தீங்க, கொஞ்சம் சமாதானம் ஆகும். ரொம்ப அதிகப்படியான கற்பனையிலுடைய ஆசையில் இருந்தீங்க, ஆசை வந்து ரொம்ப கற்பனையான ஆசைகள்லாம் நிறைய இருந்தது, அதில் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆகும். கனவு பலிக்கும், கற்பனை ஜெ நிஜமாகும். திடீர்னு பார்த்தா அதிர்ஷ்டவசமாக எல்லாரும் உங்ககிட்ட அன்பாக இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் அதுலேயே உள்நோக்கம் இருக்கும். இந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி, கொடுத்து எடுக்கிறது, இந்த போட்டு வாங்குறதுன்னு சொல்லுவாங்க, கொடுத்து போட்டு எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொடுத்து வாங்குறது. அப்போது அவங்க அன்பை கொடுக்குறாங்கன்னா அந்த அன்புக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூட்சமம், ஏதோ ஒன்று அவங்களுக்கு தேவை இருக்குது, அதனால் அந்த அன்பு. குறிப்பாக காதலர்கள் அந்த காதல்ங்கிற ஒரு விஷயத்தில் அளவு கடந்து கற்பனையில் மிதக்கக்கூடிய காலம். நிறைய பேர் நீங்கள் ப்ரப்போசல் பண்ணிக்கலாம், உங்களுடைய காதல் ஜெயிக்கும், ஏற்றுக்கொள்ளப்படும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்கள் தான் முதல்ல சொல்லுவாங்க. எப்போவுமே காதலை வந்து ப்ரப்போஸ் பண்ணுறது ஆண்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து ஒரு நார்மல் இயற்கை. ஆனால் பெண்கள் தான் வந்து காதல் வயப்படுறதுல பெண்களுக்கு தான் முன்னுரிமை. அவங்க ஓகே சொன்னால் தான் அதில் ஸ்ட்ராங்கு. ஆண்கள் ஓகே சொல்கிறதுல ஸ்ட்ராங்கே இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுங்க. ஏன்னா கிரகங்கள்லேயே ஆண் கிரகம் பெண் கிரகம் இருக்குது, அலி கிரகம் இருக்குது. அதே போல் ஆண் ராசி பெண் ராசி இருக்குது. அந்தந்த லக்னம் ஆண் லக்னம் பெண் லக்னம் இருக்குது. அதே போல் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யோனி அப்படின்னு சொல்லக்கூடியதும் ஆண் புலி பெண் புலின்னு இருக்குது, ஆண் சிங்கம் பெண் சிங்கம் இருக்குது. சும்மா பொதுவாக யோனியில் வந்து குதிரைன்னு போடுவாங்க. அது ஆண் குதிரையா பெண் குதிரையாங்கிறத பார்த்தா தான் தெரியும். அதை போடணும், அதை யாரும் சொல்கிறதில்ல பொதுவாக. ரைட்டு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஆணுக்கு தனி பெண்ணுக்கு தனிங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். அதனால் காதல்ங்கிற விஷயத்தில் பெண்கள் தான் முன்னாடி சொல்லிட்டா அதுக்கு அப்பீல் இல்லை. ஆண்கள் சொல்லிட்டா பெண்கள் எப்போ வேணால் மாறலாம். இந்த காலகட்டத்தில் பெண்கள் தானாக முன்வந்து பல நபர்களுக்கு தங்களுடைய பழகக்கூடிய நபர்களுக்கு காதல் வயப்படுறதோ ப்ரப்போசல் சொல்கிறதோ கண்டிப்பாக நடக்கும். நகை வாங்கக்கூடிய நேரம், இல்லை அடகு வைத்த நகையை திருப்பக்கூடிய நேரம், இல்லை பணம் இது வரைக்கும் கிடைக்கல, ரொம்ப நாளாக பணம் கிடைக்காம இருந்தது அப்படின்னா அந்த பணம் திரும்ப உங்கள் கைக்கு வரக்கூடிய நேரம் கொஞ்சமாகுது. இந்த குறிப்பிட்ட காலத்தில் சொல்கிறாங்கன்னா ஒரு ரெண்டு டியூ சொல்கிறாங்கன்னு வச்சுங்க, அந்த ரெண்டு டியூவில் ஒரு டியூவாவது வந்துடும். இவ்வளோ கொடுக்குறேன் அவ்வளோ கொடுக்குறேன்னு பைசல் பண்ணாங்கன்னா அந்த பைசலில் ஏதாவது கொஞ்சமாவது வரும். குறிப்பாக இதை நான் சொல்கிறது இந்த காதலுங்கிறதெல்லாம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தான். அதே போல் இந்த நகை சமாச்சாரம், கனவு, கற்பனை, இந்த இந்த சமாச்சாரமெல்லாம் ஒரு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிற ஆண்கள் பெண்களுக்கு தான். குறிப்பாக தகாத பழக்கம் கூடாது, யாரையும் நம்பக்கூடாது. எல்லாத்தையும் நம்பி பொருள் இழக்கிறதோ மனதை இழக்கிறதோ பொருளை இழக்கிறதோ கண்டிப்பாக கூடாது. எல்லாம் நல்லவங்கன்னு பார்க்கக்கூடாது. ஏற்கனவே பட்ட காயம், அந்த காயம் எப்படி ஆச்சுங்கிறத மனசில் நினச்சி அதுக்கு தகுந்த மாதிரி தான் பழகணும். சும்மா மாற்றிட்டாங்க, சொல்லிட்டாங்க, நம்பிட்டோம் அப்படின்னா உங்களை நம்ப வச்சாச்சுன்னா அடுத்து மூணு மாதத்தில் திரும்ப ரிட்டன் மாறிடும். அதனால் எதுலேயும் முன் உணர்வு, ஜாக்கிரதை தேவை. குறிப்பாக பெண்கள் அத்துணை வயதுக்காரர்களும் தங்களுடைய கணவனுக்கு இல்லத்திலே குடும்ப உறவில் எந்த அளவுக்கு அந்யோன்யமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு அந்யோன்யமாக இருங்க. குடும்பத்தில் எல்லாத்துக்கும் நல்லது. கணவனுக்கு, குழந்தைகளுக்கு, பேரனுக்கு, பேத்திக்கு எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் நல்லது பண்ணுவார். நகை இல்லாதவங்களுக்கு நகை கிடைக்கும், பணம் இல்லாதவங்களுக்கு பணம் கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வெளிநாடு போகக்கூடியவர்களுக்கு வெளிநாடு உடனடியாக கை வாய்ப்பு கிடைக்கும், சம்பளம் உயர்வு கிடைக்கும். சம்பளத்தில் வந்து நல்ல எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல வருமானம் உள்ள வேலையோ தொழிலோ அமையும். குறிப்பாக இந்த நகை, இந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சுக்கிறவங்க, ஜவுளி விற்பனையாளர்கள், ஜவுளி தொழிலில் இருக்கிறவங்க, நகை தொழிலில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தின் மூலமாக சில விஷயங்கள் நடக்கும். வயதானவர்கள் தங்களுடைய நகையை லாக்கரில் வச்சிடுறது நல்லது. யாரையும் நம்பி கொடுக்கக்கூடாது. உங்களுடைய குறிப்பாக இந்த காலத்தில், இந்த நேரத்தில் சொத்துக்களை இழக்கக்கூடாது.